இந்த உச்சநீதி உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியை அரசு செய்த மேல்முறையீட்டு மனு வந்து உடனடியாக அவசரமா விசாரிக்க விசாரிக்க வேணாம்னு சொல்றாங்க.
உச்ச
ஆனால் ஒரு கண்டெம்ட் வழக்கை வந்து உடனே உயர்நீதிமன்றத்துடைய தனி நீதிபதி விசாரிக்கிறாரு. நீதிபதி விமர்சனம் பண்றாங்க. இன்னைக்கு நீதிபதியுடைய ஜட்ஜ்மெண்ட்டை விமர்சனம் பண்ணி இன்னைக்கு ஃபுல்லா ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க. நீதிபதியா அவர் இருக்கிறதுக்கு தகுதி இல்லைங்கிற மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சி விமர்சனம் பண்றாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு நீதியரசர் அவர்கள் இன்று காலையில
இதுல ஒரு ஒரு உச்சநீதிமன்றம் இது போன்ற ஒரு நடவடிக்கை இருக்கும்போது உயர்நீதிமன்ற தனி நீதிபதி ஒரு உள்நோக்கத்தோட செயல்படுறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
அண்ணா இதை உள்நோக்கம் என்கின்ற அதனாலதான் ரொம்ப டீட்டெயிலா ஜட்ஜ்மெண்ட் பேசுறோம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஜட்ஜ்மெண்ட்டை மீறி இருந்தால் பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி பதினாலு மீறி இருந்தா பரவாயில்ல, பதினேழு மீறி இருந்தா பரவாயில்ல. அதைத்தான் ரகுபதி அவர்கள் சொல்றாங்க, ஜட்ஜ்மெண்ட்டே வேறு என்பது உங்கள் முன்னால் நாங்கள் வைக்கின்றோம். இந்த ஜட்ஜ்மெண்ட்டே வேறு. இரண்டாவது, நீதியரசர் அவர்கள் கண்டெம்ட் எப்ப எடுத்தாருன்னா அஞ்சு மணிக்கு கண்டெம்ட் எடுக்கிறாரு மூன்றாம் தேதி. அட்வொகேட் ஜெனரல் சொல்றாங்க இல்லைங்க ஐயா ஆறு மணிக்கு தான் தீபம் ஏற்றும், அதுக்காக கண்டெம்ட்டை ஒரு மணி நேரம் தள்ளி வைக்கிறார். ஆறு ஐந்துக்கு தீபம் ஏற்பட சகோதரருக்கு தெரியும். அரசு வழக்கறிஞர்கிட்ட கேட்கிறார் இஓ எங்கேன்னு. இஓ போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. நான் சொல்றது மூன்றாம் தேதி ஆறு ஐந்துக்கு நடந்த கண்டெம்ட்ல ஏற்பாடு செய்யல, பெட்டிஷனரை கூப்பிடல, ஒன்றாம் தேதி இஓ நடவடிக்கை எடுக்கல, ரெண்டாம் தேதி எடுக்கல, மூன்றாம் தேதி கண்டெம்ட் ஆஃப் பெட்டிஷன் வரும்போது கோர்ட் வரும்பொழுது அரசு வழக்கறிஞர்கிட்ட கேட்கிறாங்க இஓக்கு போன போடுங்க, இஓ அவைலபிள் இல்லைங்கிறாங்க.
எந்த ஏற்பாடுமே செய்யல. ஏத்துறதுக்கு எந்த ஏற்பாடு செய்யல. ஈஓ இல்ல,
ஸோ இஓ வரல,
வீடியோ கான்ஃபரன்ஸ் செய்யல.
வீடியோ கான்ஃபரன்ஸ் வரல. இன்னைக்கு மதுரையினுடைய போலீஸ் கமிஷனர் கலெக்டர் சம்மன் பண்ணிருக்காங்க, வரல. இன்னைக்கும் நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க, ஜாதிகளை உள்ள இருக்கிறீங்க, தவறா பேசுறீங்க, பொய்ய சொல்றீங்க, எங்களுடைய பொறுமைக்கும் எல்லை இருக்கு, பொறுமையா பார்த்துக்கிட்டு இருக்கோம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தள்ளி வச்சிருக்கோம். எங்களை பொறுத்தவரை நீதியரசர் அவர் வரம்புக்குள்ள நடந்திருக்கிறாரு. எக்ஸஸ் ஜுடிஷியல் ஓவர் ரீச் எங்கேயுமே இல்லை. மாநில அரசு தன்னுடைய வரம்பையெல்லாம் மீறி இதை கேடி கூத்தாக்கி இருக்கிறாங்கிறது எங்களுடைய வாதம்.
ம- மதவாத சக்திகள்.
ஆனா நீதிபதி வந்து என்ன சொல்றாங்க, திமுக தரப்புல நீதிபதி வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதே நீதிபதி மதுரை அமர்வுல அந்த நீர் வழித்தடங்களை கண்காணிப்பதற்கான அமர்வுல நீதிபதியா இருக்காரு. என்னைக்காச்சும் ஒரு நாள் நீர் வழித்தடம் ஆக்கிரமிக்கப்பட்ட பொழுது இந்த சிஐஎஸ்எஃப் வீரர்களை அனுப்பி அவர் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றியது உண்டான்னு திமுக தரப்புல கேட்கிறாங்க.
அண்ணா இன்னைக்கு வந்து ஒத்துக்கிறாங்கன்னா ஒரு வாதம் அது. இன்னைக்கு ஒரு எக்ஸ்ட்ரானரி கேஸ், அதாவது ஒன்றாம் தேதி அவங்க சிஐஎஸ்எஃப் அனுப்பல, ஒன்றாம் தேதி போலீஸ் கமிஷனருக்கு டைரக்ஷன் கொடுக்கிறாரு, டிசம்பர் ஒன்றாம் தேதி கலெக்டருக்கு டைரக்ஷன் கொடுக்கிறாரு. இரண்டாம் தேதி அவர் கையில் எடுக்கல, இரண்டாம் தேதியும் லோக்கல் போலீஸ் தான் இருக்கிறாங்க. மூன்றாம் தேதி தீபம் ஏற்றப்படவில்லை என்று தெரிந்த பிறகு ஆறு ஐந்துக்கு தான் அவர் சொல்றாரு, ஆறு அஞ்சுக்கு தான் சொல்றாரு இந்த மாதிரி வந்து சிஐஎஸ்எஃப் கொடுக்கிறோம். இது வந்து அப்பீல் இல்ல. அந்த டிவிஷன் பெஞ்சில் ஜெயச்சந்திரன் ராமகிருஷ்ணன் அவங்க அந்த கேள்வியை கேட்கும் பொழுது நீதியரசர்கள் சொல்றாங்க, The service of C I S F was provided only because the state police refused to give protection and comply with the court direction. In case the state machinery disobey the court order and refuse to give protection, the court cannot stand helpless. அதாவது நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு முடிவுக்கு அடுத்த நாள் டிவிஷன் பெஞ்சில் நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்களும் ராமகிருஷ்ணன் அவர்களும் முழு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ஒரு நீதிபதி இல்லை. இன்னைக்கு திமுகவுடைய சட்ட அமைச்சர் மாண்புமிகு திரு ரகுபதி அவர்கள் ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் மீது காமிச்சாங்கன்னா அடுத்த நாள் இரண்டு நீதிபதியும் ஊர்ஜிதம் பண்ணியிருக்காங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை திமுகவினுடைய அமைச்சர், அரசு எல்லோருமே நீதி அரசர்களுக்கு எதிராக இங்கே பணிபுரிகின்றார்கள் என்பது ஊர்ஜிதமாக.
தமிழ்நாட்டுல குழப்பத்தை ஏற்படுத்துபவங்களுக்கு, மதத்தை வைத்து குழப்பத்தை ஏற்படுத்துபவங்களுக்கு ஆசை நிறைவேறாது அப்படின்றாரு துணை முதலமைச்சர்.
உச்சநீதிமன்றத்துல
இந்த திருப்பரங்குன்றம் இல்ல இல்ல துணை முதலமைச்சர் துணை
நான் துரைமுருகன் ஐயாக்கு இது தெரியுமான்னு எனக்கு தெரியல.
முதலமைச்சர் துணை முதலமைச்சர்
முதலமைச்சர் துணை முதலமைச்சர்
துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எஸ்ஐஆர்னு என்னமே தெரியும். பத்திரிகை நண்பர்கள் எஸ்ஐஆர் கேட்டதுக்கு புது விளக்கம் கொடுக்கிறார். இந்தியாவில யாருமே எஸ்ஐஆருக்கு ஒரு துணை முதலமைச்சராக இருக்கிறவருக்கு எஸ்ஐஆர் விளக்கமே தவறு. அதனால் உண்மையாலுமே அவருக்கு இந்த கோர்ட் இஷ்யூ தெரியுமா, ஜட்ஜ்மெண்ட் தெரியுமா, தெரிஞ்சுதான் பேசுறாரா அப்படிங்கிறது மாண்புமிகு துணை முதலமைச்சர் மீது எங்களுடைய குற்றச்சாட்டு. இரண்டாவது, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கணும், இவர் ஒன்னாம் தேதி சொன்னாங்க, ரெண்டாம் தேதி சொன்னாங்க, மூணாம் தேதி சொன்னாங்க. அன்னைக்கு துணை முதலமைச்சர் எங்க போனாரு? அதாவது அவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க, பின்பற்ற வேண்டியது துணை முதலமைச்சருடைய பொறுப்பு, எதுவுமே செய்யல. இன்னைக்கு வந்து இந்த மாதிரி மத கலவரம் ஏற்படுறா. திரும்ப திரும்ப நாங்க சொல்றாங்கன்னா, மத கலவரம் என்பது பொது சொத்துக்கு தீ வச்சாங்களா? இஸ்லாமிய நண்பர்களை யாராவது இங்க தவறா பேசினாங்களா? இஸ்லாமிய நண்பர்களுடைய சொத்தாக இருக்கக்கூடிய தர்கா இந்துக்களுக்கு சொந்தம் என்று எங்கே சொன்னாங்களா? நெல்லிக்கோப்பு கொடுங்கன்னு திரும்ப கேட்டாங்களா? எங்கேயுமே இல்லை. ஆனா இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த ஸ்கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்லும் போது எங்க போனாரு? இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆடு கோழி வெட்டுவோம் நெல்லித்தோப்புல சொல்லும் போது எங்க போனாரு? இன்னைக்கு மட்டும் கிளம்பி வர்றாருன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லோருக்குமான துணை முதலமைச்சரா இல்ல குறிப்பிட்ட சமுதாயத்திற்கான துணை முதலமைச்சராங்கிற கேள்வி நாங்களும் கேட்போம்ல.
சார், தமிழகத்துல இது வரைக்கும் இது போல பிரச்சனையே நடைபெறல, இப்பதான் இது போல பிரச்சனைகள் வருதுன்னு சொன்னாரு.
மதுரையில மதுரையில
அதே போல மக்கள் வந்து தமிழக மக்கள் வந்து ஒன்னும் இழிச்சவாய் இல்லை, இது போல பிரச்சனைகளை கொண்டு வந்தா நாங்க இது பண்ணிக்கிறதுக்குன்னு சொல்லி ரகுபதியே சொல்றாங்க. இது போல பிரச்சனைகள் எந்த நூற்றாண்டு காலம் நடத்தல, இது bjp தான் நிகழ்த்துதுன்றாரு ரகுபதி.
ஆனா எங்களை பொறுத்தவரை இங்க குமரகுரு அண்ணன் வரும்பொழுது எங்களுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய தலைவர் அவங்க இருந்தாங்க. அவங்க அவங்க வழக்கறிஞர்கள்ட்ட பேசும் பொழுது மேலே வரும் பொழுது சொன்னாங்க, மாநில தலைவர் அனுமதியை பெற்று பாரதிய ஜனதா கட்சி திரு சட்ட அமைச்சர் ரகுபதி அவர்கள் மீது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு போறோம். காரணம், நீதி அரசரை பற்றி தவறா பேசியிருப்பது, ஜட்ஜ்மெண்ட்டை குழப்பி பேசியிருப்பது, நீதி அரசருடைய மாண்பை ஒரு சட்டத்துறை அமைச்சரே அதை தவறாக
சட்டத்துறை
சட்டத்துறை சட்டத்துறை துரைமுருகன் இயற்கை கனிம.
கனிம வளத்துறை கனிம வளத்துறை.
ரகுபதி அவங்க பிரஸ் மீட்டை பொறுத்த வரைக்கும் நேற்றைய பிரஸ் மீட்டே அது கண்டெம்ப்ட் பிரஸ் மீட். ஏன்னா தவறான தகவல்ல சட்ட அமைச்சராக உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. அதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் குமரகுரு அவங்க இருக்கிறாங்க, எங்களுடைய வழக்கறிஞர் பிரிவுடைய தலைவர். சோ ஏன்னா ரகுபதி அவர்களுக்கு தெரியணும், பொறுப்பான பொறுப்பில் இருந்து கொண்டு பொய்யை சொல்லக்கூடாது. மிச்ச துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் சொல்வது ஒரு பக்கம், நீங்க கேட்டுக்கலாம். நாங்க சொல்றதையும் நீங்க கேட்கறீங்க. நாங்க ஆதாரத்தின் அடிப்படையில எல்லாத்தையும் உங்க முன்னாடி வைக்கிறோம். இதுல எங்க தவறுன்னு நீங்க சுட்டி காட்டுங்க. நீதியரசர் அவங்க சொல்றாங்க மலை உச்சியின் மீது கிடையாது, உச்சிக்கு கீழே இருக்கக்கூடிய இன்னொரு இன்னொரு மலையில் இருக்கக்கூடிய உச்சி, உச்சியில தர்கா இருக்கு. அவரே பர்சனலா போய் இன்ஸ்பெக்ட் பண்றாரு. திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் இந்த ரிட் பெட்டிஷன் அட்மிட் ஆன உடனே அவரு நடந்து போறாரு, எல்லாத்தையும் கூட வர சொல்றாரு. நீதியரசர் போய் எல்லாத்தையும் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு. அப்படின்னா ஒரு ஸ்பாட்டுக்கு போகாம தீர்ப்பு கொடுக்கல, ஸ்பாட்டுக்கு போயிட்டு தான் தீர்ப்பு கொடுக்குறாரு. அப்படி இருக்கும் பொழுது திரும்ப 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 நீதிமன்றத்தை குறை சொல்வது, நீதியரசரை குறை சொல்வது, திரும்ப திரும்ப இதே வேலையை செய்யறாங்கன்னா எப்படி? இப்பதான் பார்த்தோம், இந்தியால முதல் முறையாக மாநில அரசு மெட்ராஸ் ஹைகோர்ட் கொலிஜியம் ரெக்கமெண்ட் பண்ண உடனே திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. அதையும் பார்த்தீங்க, இந்தியால எங்கேயுமே நடக்காத விஷயம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மாநில அரசு Madras high court collegium, Madras high court நீதியரசர்களாக யார் வர வேண்டும் என்கின்ற ரெக்கமெண்டேஷனை மாநில அரசு இந்திய அரசியல் வரலாற்றுல முதல் முதல்ல திருப்பி அனுப்பியிருக்காங்க. அப்ப என்ன, உங்களுக்கு பிடிச்ச ஜட்ஜு தான் வரணும், பிடிக்காத ஜட்ஜு வந்தா கேள்வி கேட்பீங்க. நீங்க போடுற ஜட்ஜு தான் வரணும். நிறைய நீதியரசர்கள், நாங்க எந்த நீதியரசர்களையும் தவறா சொல்லல, இதற்கு முன்பு திமுக கட்சியில் இருந்தவங்க, அப்பா இருந்தவங்க, ஆனா நாங்க ஏத்துக்கிட்டோம். ஏன் ஏத்துக்கிட்டோம்? ஏன் ஏத்துக்கிட்டோம்? அது ஒரு ப்ராசஸ்ல வந்திருக்கிறாங்க, கொலிஜியத்துல வந்திருக்கிறாங்க. மாநில அரசு ஏத்துக்கிட்டாங்க, மத்திய அரசு ஏத்துக்கிட்டாங்க, உச்ச நீதிமன்றத்தினுடைய கொலிஜியம் ஏத்துக்கிட்டாங்க. நாங்க எங்கேயுமே கேள்வி கேட்கலையே. ஆனா முதல் முறையாக கேள்வி கேட்டு தெரியப்பட போறாங்கன்னா நீதிமன்றத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தெளிவுபடுத்தும்.
இந்த சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள் பெண்களை வந்து வழிபட விடணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் கூறிய போது பாஜக அதை நிராகரித்தது, அதுக்கு அப்போஸ் பண்ணியிருந்தது. ஆனா சபரிமலை ஐயப்பன் கோயில்ல பெண்களை வந்து வழிபட அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பாஜக அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்திருந்தது, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக சொல்லியிருந்தது. ஆனா இதே திருப்பரங்குன்றம் தீர்ப்புல வந்து நீதிபதி கொடுத்த தீர்ப்பை வந்து ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றதை வந்து இதை இதை வந்து திமுக காரர்கள் விமர்சிக்கிறாங்க.
நல்ல வேளை இந்த கேள்வி கேட்டீங்கன்னா நிறைய பேர் இதை கேட்கறாங்க. நல்ல கேள்வி, அருமையான கேள்வி, பதில் சொல்றேன். ஆனா பதில் சொல்றேன், விமர்சனம் எல்லாம் நல்ல கேள்வி. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பரங்குன்றத்துல தீபத்தூண்ல தான் தீபம் ஏத்துனாங்க. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு, நூறு ஆண்டுகளாகத்தான் இல்ல தீபத்தூண் ஏன் கட்டி வைக்கிறோங்கன்னா, ஒரு கோவில் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு கோவில், அந்த கோவில்ல தீபத்தூண் எது கட்டி வைக்கணும்? தீபம் ஏத்துறது. சோ நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தீபம் ஏத்தி இருக்கிறாங்க. நூறு ஆண்டுகளாக ஏற்றப்படவில்லை. ஆனா சபரிமலையில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பெண்கள் உள்ள போனாங்களா? போகல. புதிதாக ஒரு விஷயத்தை சொல்லும் போது எதிர்க்கிறோம், ஆகம சாஸ்திரத்துக்கு எதிராக சொல்லும் பொழுது எதிர்க்கிறோம். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தீபத்தூண் இருந்துச்சு. ஆனா நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சபரிமலையில பெண்கள் உள்ள போனாங்களா? இல்லை. சபரிமலையில ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய வழக்கத்தை மாத்தி புதுசா ஒரு பொய்யை சொல்லும் போது நாங்க எதிர்க்கிறோம். அதே மாதிரி திருப்பரங்குன்றத்துல ஆண்டாண்டு காலமாக இருந்த வழக்கத்தை நூறு ஆண்டுகளா செயல்படுத்தல, இன்னைக்கு செயல்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கும் பொழுது அதற்கு அரணாக நாங்கள் நிற்கின்றோம். அதனால் எங்கள் நிலைப்பாட்டுல சபரிமலையாக இருந்தாலும் திருப்பரங்குன்றம் இருந்தாலும் இந்து மக்களுடைய உணர்வு, அவங்க என்ன நினைக்கிறாங்க, எது நியாயமோ, கோர்ட் என்ன சொல்லியிருக்கோம், அதுலயும் பாத்தீங்கன்னா சரி, சபரிமலை எதற்காக கோர்ட் அப்பீல் நிறுத்தி வச்சாங்க? இந்த போராட்டத்தை பார்த்தாங்க, தவறுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க, அப்பீல் வந்து போச்சு, கேரள அரசே தன் ஸ்டாண்டை மாத்திச்சு. அதனால் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு குழப்பமான ஒரு விஷயத்தை திமுக சொல்றாங்கன்னா உங்களுக்கு சபரிமலை இஷ்யூவும் புரியல, திருப்பரங்குன்ற இஷ்யூவும் புரியல, ரெண்டையும் குழப்பி சொல்லுகின்றார்கள். எங்களை பொறுத்தவரை எங்கள் நிலைப்பாடு சமமாக சரியாக.
மதுரையில அடுத்த வாரம்
திமுக அரசினுடைய அடமன்சிக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? மைனாரிட்டி தாஜா அரசியலா இல்ல என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஒரு மூத்த ஆசிரியர் நீங்க, பத்திரிகையாளர், உங்களுக்கு தெரியும். எங்களை பொறுத்தவரை மிக தெளிவாக மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழக அரசு வெட்கத்தை எல்லாம் விட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு நீதிபதிக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய ஜமாத் மக்களை வர சொல்றாங்க, பேரணி போகணுங்கிறாங்க, போஸ்ட் அடிச்சு ஒட்டுறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு ஜமாத் நீதிமன்றத்திற்கு முற்றுகை போராட்டம் கால் பண்ணிட்டாங்க நான்காம் தேதி. யாராச்சும் கைது பண்ணாங்களா? ஒரு நபரை கைது பண்ணிருக்காங்களா? சொன்னவங்களை கைது பண்ணிருக்காங்களா? எதுவுமே கிடையாது. ஆனா சோசியல் மீடியால போஸ்ட் போட்டா கைது. இதுல இருந்து என்ன சொல்லுது? இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஒரு நியாயம், இன்னொரு மதமாக இருந்தால் ஒரு நியாயம். மிக தெளிவு. நீதிபதி அவர்கள் ஒரு நீதிபதி இல்ல சார், ஜி ஆர் சுவாமிநாதன் அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கு மேல டிவிஷன் பெஞ்ச் ரெண்டு நீதிபதி ஊர்ஜிதம் செய்யறாங்க. அப்படி சொல்லியும் கூட கேட்க மாட்டேன் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கிறாங்கன்னா தாஜா மத அரசியல் கையில் எடுத்திருக்கிறாங்க. தேர்தலுக்கு மைனாரிட்டி வாக்குகளை அப்படியே லட்டு மாதிரி சிந்தாம செதறாம திமுக எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க. இதை உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நிறைய இஸ்லாமிய நண்பர்களும் கிறிஸ்தவ நண்பர்களுமே அதை விரும்பல. தேவையில்லாம ஏன் தர்காவே வந்து பெட்டிஷன் இல்லையா சார்? மூணாம் தேதி தர்கா வரல, நாலாம் தேதி தர்கா வரல, இன்னைக்கு தான் தர்கா வந்திருக்கிறாங்க. வெறும் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் இந்து கோவில ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய ஈவோவை தூண்டி விட்டு இந்த கபட நாடகத்தை போடுறாங்க. அதனால் மைனாரிட்டியும் இதை ரசிக்கல, மெஜாரிட்டியும் ரசிக்கல. கடைசியில் அப்பம் தின்ன குரங்கு ரெண்டு அப்பத்தை தின்ன மாதிரி எந்த ஓட்டும் வரப்போறது இல்ல. நடுத்தெருவுல தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்க போறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உறுதி செய்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி அமித்ஷாஜி அவர்கள் சொன்னது போல மூன்றுல இரண்டு பங்கு மெஜாரிட்டியோடு வெற்றி.
சார், மதுரையில முதலீட்டாளர் சார், மதுரையில
இல்ல, இப்ப என்ன கேக்குறாங்கன்னா, அந்த தீபத்தூண்ல வந்து நீங்க இப்ப நிறைய வழக்குகள்லாம் சுட்டி காட்டினீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளோட தொடக்கத்துல தீபத்தூண் அந்த தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் எப்ப நிறுத்தப்பட்டது? தர்காங்கிற கட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பிறகா இல்ல பிரிட்டிஷ் ஆட்சியில இருந்தப்ப அந்த மேலெல்லாம் விளக்கு ஏற்றக்கூடாது, குண்டு வீசிடுவாங்க வெளிநாட்டு மாணவர்கள் இருட்டுல இரண்டாம் உலக போர் காலகட்டத்துல அப்படின்னு சொன்னதுனால நிறுத்துனாங்களா?
அது வந்து ஒரு மைல் தூண்.
எந்த காலகட்டத்துல ஏன் நிறுத்தப்பட்டது?
ஆனா இந்த இந்த நீதியரசருடைய தீர்ப்பு அதற்கு முன்பு முன்பு இருந்த தீர்ப்புகளோ சரியா எந்த ஆண்டுல நிறுத்தினாங்க அப்படின்னு எந்த தீர்ப்புல இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தீர்ப்புங்கிறது கூட இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலும் தீபத்தூண் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தீர்ப்புல யாருக்கு எது சொந்தம் அப்படிங்கறது அந்த தீர்ப்பு. ஆனா இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் என்ன சொல்றாங்க, எங்க அப்பா எங்க தாத்தா அவர்களுடைய பேச்சை வச்சு நாங்க சொல்றோம், இது சராசரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்திலிருந்து ஏற்றப்படவில்லை அப்படிங்கிறது அவங்க கருத்து. அப்படின்னா நூறு நூத்தி அஞ்சு வருஷம், ஒன் not five years. அவங்க இன்னைக்கு பேச்சு வழக்காத்தான் சொல்றாங்க. எங்கேயுமே ரெக்கார்டட் டாக்குமெண்டட் இந்த ஆண்டு நிறுத்தணும், இந்த ஆண்டு உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு நாங்க கொண்டு வந்தது எங்கேயுமே கிடையாது.
இன்னொரு காரணம் என்னன்னா, இதுல பெட்டிஷனர் சொல்றாங்க, மோட்ச தீபம் தான் உச்சி பிள்ளையார் கோவில் பக்கத்துல மோட்ச தீபம் தான் ஒரு காலத்துல ஏற்றப்பட்டிருந்தது. கார்த்திகை தீபம் என்பது எப்பொழுதுமே தீபத்தூண்ல இருந்துச்சு. எப்ப அது நிறுத்தப்பட்டதோ மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய இடத்துலதான் கார்த்திகை தீபம் ஒன்னா வருது. அதே ஆகம சாஸ்திரத்தின்படி தவறுங்கிறது ஒரு ஆர்குமெண்ட். அதனால இன்னைக்கு தீர்ப்பு ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்த்து இதற்கு முன்பு இருந்த நடைமுறையை திரும்ப கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் இன்னைக்கு மாநில அரசு அவங்க கையில ரெக்கார்ட் இருக்கு, அவங்க கையில என்டோமெண்ட் ரெக்கார்ட் இருக்கு, அவங்க கையில இஓ இருக்கிறாங்க. இஓ வந்து மூன்றாம் தேதி நான் மூன்றாம் தேதி ரெண்டாம் தேதி ஃபைல் பண்ணது, ஒன்னாம் தேதி தீர்ப்பு வச்சு ரெண்டாம் தேதி ஃபைல் பண்ணது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பேஜை மட்டும்தான் ரெஜிஸ்ட்ரியில ஃபைல் பண்றாங்க. அதையும் நீதிபதி சுட்டி காட்டுறாங்க. ஒப்புக்கு சப்பானியா இஓ வந்து ஒரு பேஜை ஃபைல் பண்ணிட்டு ஓடிட்டாரு. அதுவும் இன்னட்மிசிபிள். சோ இஓ பொறுத்த வரைக்கும் ஒன்னாம் தேதி தீர்ப்பு கொடுத்தா ரெண்டாம் தேதி அப்ஜெக்ட் பண்ண போய் பேப்பர் கொடுத்து வந்தாங்க. எந்த வித சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் இல்லை. அப்படித்தான் இன்னைக்கு இஓ இருக்கிறாங்க. அதனால திரும்பவும் நாங்க பத்திரிகை நண்பர்களுக்கு வலியுறுத்துகின்றோம், நீங்க பாக்குறீங்க, நீங்க கிரவுண்ட்ல இருக்கிறீங்க, நீங்க கிரவுண்ட்ல போய் பாப்பீங்க, இது மத கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சி இல்லை. கடந்த ஐந்து நாட்களாக யாராவது இஸ்லாமியருக்கு எதிராக பேசுறாங்களா? இல்லை. பொது சொத்தை சேதப்படுத்தினாங்களா? இல்லை. காவல்துறை தவறான ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது கூட ஒபே பண்ணாங்களா? ஆமாம். நூத்தி நாற்பத்தி நான்கு சிஆர்பிசியே பொய், அதை ஏத்துக்கிட்டு திரும்பி வந்தாங்களா? உண்மை. நேற்று மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அண்ணன், ராஜா அண்ணன் நம்ம தொண்டர்களை கைது பண்றதற்கு காவல்துறைக்கு அனுமதி இருக்கா? இல்லை. ஏன்னா இது ஒன் ஃபார்ட்டி போரே இல்லை. இத்தனையும் பொறுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனா திமுக எங்களை பார்த்து நாங்க தவறு செய்யறோம்னு சொல்றதை எப்படி பொறுத்துக்க முடியும்?
மதுரையில முதலீட்டாளர்கள் மாநாடு மதுரையில முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற இருக்கக்கூடிய நிலையில மதுரையோட மாண்பை குலைக்கிறதுக்கு சர்வதேச முதலீட்டாளர்கள் மத்தியில வந்து மதுரையோட நற்பெயரை கெடுக்கிறதுக்கு தான் பாஜக இது மாதிரி ஒரு சதியை பண்ணுது
அந்த நீதியரசர் மதுரையில அந்த முதலீட்டாளர்
அண்ணே, ஒன்னாம் தேதி தீர்ப்பு வந்துச்சு.
அப்படின்னு சொல்லி இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர் சொல்றாரு.
மூணாம் தேதி ஆறு அஞ்சுக்கு தீபத்தை விட்டுருந்தாங்கன்னா எல்லா பிளைட்டும் மதுரையில இறங்கி இருக்கும், எல்லா இன்வெஸ்டரும் வந்திருப்பாங்க. யாரு பிரச்சனை ஏற்படுத்தினது? மூணாம் தேதி ஆறு மணிக்கு தீபத்தை ஏத்துங்கன்னு சொன்ன பிறகு நான் ஏற்ற மாட்டேன் என்று சொன்னவர் பிரச்சனையை உருவாக்குனாரா, இல்ல நீதிமன்றம் சொல்லி இருக்குன்னு வீதிக்கு வந்தவங்க பிரச்சனையை உருவாக்குனாங்களா? சோ எல்லோருக்குமே தெளிவா தெரியும், நீதிமன்றம் சொன்னதை கேட்க மாட்டோம் என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழகம் தான் பிரச்சனை உருவாக்குனாங்க. அது மட்டும் இல்லைங்கண்ணா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மதுரை இன்வெஸ்டர் சமிட்டுக்கு யாரும் வரமாட்டோம் என்று சொல்லியிருப்பாங்க போல. அதனால அதை திசை திருப்புவதற்காக அவங்களே இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படித்தான் நாங்க பாக்குறோம். நீ முதலீட்டாளர் சமிட் நல்லா நடத்தணும்னு திமுக அரசு முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க இந்த பிரச்சனையை வளர விடுறாங்க. தீர்ப்பு வந்துச்சு, மூணாம் தேதி தீபத்தை ஏத்துறதுக்கு போலீஸ் ரெண்டு பேர்த்த கூட அனுப்பிச்சிருப்பாங்களேன்னா, அதுவும் பத்து பேர் மட்டும் வாங்கினா எதுக்கு அத்தனை பேர் போறாங்க? பத்தே பேர் தான் போக போறாங்க. இல்லப்பா பெட்டிஷனர் மட்டும் பெட்டிஷனர் மட்டும் ஆறு பேர் வாங்கப்பான்னு கமிஷனர் சொல்லிட்டு ஆறு பேர் மட்டும் போக போறாங்க. அதுவும் சொல்லல. அது ஆச்சரியம் பாருங்க, ராம ரவிக்குமார் அவர்கள் கமிஷனர் சொல்றாங்க, ஐயா ஒன் ஃபார்ட்டி போர் போட்டீங்க, ஆனா ஒன் ஃபார்ட்டி போர்ல மூணு பேர் போறதுக்கு அனுமதி இருக்குல்ல. கமிஷனர் முழிக்கிறார், இதெல்லாம் புதுசா இருக்கு, மூணு பேர்த்தையும் விட மாட்டேன்னா தப்பு செஞ்சது யார்? ஒன் ஃபார்ட்டி போர்ல மூணு பேர் போறதுக்கு அனுமதி இருக்குல்லன்னா பிலோ ஃபோர், நாலுக்கு எக்ஸீட் ஆகக்கூடாது, நாலு பேர். ஏன் அது மூணை அனுமதிக்கல, நாளை அனுமதிக்கல? ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட பிறகு ஒன் சிக்ஸ்டி த்ரீ பிஎன்எஸ்எஸ் மூன்று பேர் அனுமதிச்சிருக்கலாமே, மூணு பேர் போய் தீபத்தை ஏற்றிட்டு வந்திருப்பாங்களே. அங்க இருக்கக்கூடிய ஆயிரம் பேரும் போக வேண்டும் என்று சொல்லலீங்க. மூணு பேர் போனாலும் எங்களுக்கு சம்மதம் தான். அதையும் விடாம இன்னைக்கு கலவரத்தை ஏற்படுத்தி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. அதனால இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய தாழ்மையான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாருமே பெரிய அளவுல வந்திருக்கிறீங்க.
சார், நயினார் நாகேந்திரன் உட்பட நூத்தி பதிமூணு பேர் மேல வந்து கேஸ் பதியப்பட்டுள்ளது.
ஆனா அந்த கேஸ் நிக்காதுங்க, அது இல்லீகல் கேஸ். அதனாலதான் அவங்களுக்கே தெரியும், மாநில தலைவரை கைது பண்ணாங்க, கூட்டிட்டு போனாங்க, மண்டபத்துல வச்சாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, பத்தரை மணிக்கு விட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கே தெரியும் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில கைது பண்ணீங்க. ஒன் ஃபார்ட்டி போர் நிலுவையில் இருக்கா? இல்லை. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அவருக்கு பொறுப்பு இருக்கு, போனாரு. எந்த ஆதாரத்துல கைது பண்ணீங்க? என்ன அவர் வயலேட் பண்ணாரு? என்ன செக்ஷனை வயலேட் பண்ணாரு? எதுவுமே வயலேட் பண்ணல. பப்ளிக் ஆர்டர்ங்கிறது யாரு? நீங்களே உருவாக்குறீங்க. பப்ளிக் ஆர்டர் தான் நாங்க ஃபாலோ பண்றோம், நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. அதனால் இது எல்லாமே உச்ச நீதிமன்றத்துல செவ்வாய்க்கிழமை மதுரை உயர் நீதிமன்ற கிளையில அவருடைய முகத்திரை மறுபடியும் கிளியும். இப்பவும் நம்முடைய கட்சி தலைவர்கள் எல்லோரும் பொறுமையா தான் இருக்கணும். செவ்வாய்க்கிழமை என்ன சொல்றாங்க, உச்ச நீதிமன்றத்துல என்ன சொல்றாங்க. அதனால் இதை புரிந்து கொள்ள வேண்டும். மத கலவரத்தை நாங்க உருவாக்கல, திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கல. நன்றி.
நன்றி.